எங்கெங்க சொன்னால் கேட்குறீங்க? எப்போ பார்த்தாலும் chicken sixty five masala video போடுங்க, chicken sixty five masala video போடுங்கன்னே கேட்டுட்ருக்கீங்க. சொன்னால் கேட்க போகிறதில்ல நீங்களும். சரி, அதனால தான் நானாவது கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு chicken sixty five masala video இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வாங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது கூடவே வந்து எப்படி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொரிக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்ன் மாவு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க, மைதா நூற்றி ஐம்பது கிராம், அரிசி மாவு முப்பது கிராம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா முப்பது கிராம், ஃபுட் கலர் ஆஃப் பாக்கெட் வந்து மூணு ரூபாய் பாக்கெட்டில் எடுத்துக்கோங்க. சிக்கன் மசாலா பத்து கிராம், கரம் மசாலா பத்து கிராம், மிளகாய்த்தூள் முப்பது கிராம், உப்பு இருபத்தஞ்சி கிராம், கஸ்தூரி மேத்தி ரெண்டு கிராம், அஜினோ அஞ்சு கிராம். அஜினோ கலர் பவுடர் இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சொன்ன அளவுக்கு நம்ம மசாலாலாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கார்ன் மாவு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கோம். இதே போல் எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். நாமளும் நார்மலாக வீடியோ எடுத்து போடுறோம், யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. கேட்ச் பிடிச்சி போடுறது, தூக்கி போட்டு பார்க்குறது, இதுக்கு தான் வியூஸ் போகுது, இதுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறது? அதனால் நாமளும் அந்த மாதிரி மாறிட வேண்டியதுதான். சும்மா இன்னும் கொட்டலை, ஏமாற்றிட்டேன், இதுக்கு மேலே தான் கொட்ட போகிறேன். நீங்கள் வந்து ஹோனாக வீட்டில் செஞ்சு சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சாலும் சரி, எந்த ஒரு அஜினோ கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் ரெடி பண்ணோன்னா நம்மக்கிட்ட வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். அதுக்கான அளவுகள் செய்முறையோடு நம்ம வந்து சூப்பராக சொல்லி தந்துகிட்ருக்கோம். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இந்த மாதிரி எந்த ஒரு மசாலாவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் எல்லா மசாலாவும் கற்றுக்கிட்டு நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம சொன்ன அளவில் கார்ன்ஃப்ளோர் மாவு, மைதா மாவு, அரிசி மாவு, chicken sixty five masala, food colour, chicken masala, garam masala, மிளகாய்த்தூள், உப்பு, அஜினோ, கஸ்தூரி மேத்தி எல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டாலே அதில் வந்து என்னென்னலாம் போடுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இதில் மெயினாக வர பொருள் என்னென்னா கலர், ரெண்டாவது பார்த்திங்கன்னா அஜினோ. அப்படியே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து இதெல்லாம் இல்லாமல் போட்டாலும் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. பார்த்த உடனே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. கலராக இல்லை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்னா இந்த கடையே வேணாம்ப்பா, வேறு கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவீங்க. ஆனால் அதுக்காக என்ன சேர்க்குறாங்க அதெல்லாம் கிடையாது. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டால் கலர் வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கலர் பொடியில் வர கலர் வந்து கிடைக்காது.
அதுதான் உண்மை. ஆனால் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாய் தூள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை கடைகளில் காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டு உங்களுக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொரிச்சு கொடுக்குறாங்க? அப்படிலாம் கிடையாது. எல்லா கடைகள்லையும் பார்த்தீங்கன்னா கலர் பொடி தான். நிறைய டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அஜினோ வந்து உடம்புக்கு கெடுதல் இல்லை, இது ஒரு வகையான உப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அளவோட யூஸ் பண்ணுங்க, உடம்புக்கு ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம நாக்கு வந்து இந்த அஜினோக்கு அடிமையாயிடுச்சு. நிறைய அள்ளி போட்டால் தான் டேஸ்ட் வந்து கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு எல்லா மாஸ்டரும் வந்து பார்த்திங்கன்னா அஜினோ அள்ளி கொட்டுறாங்க. கொஞ்சமாலாம் அள்ளிலாம் போடுறதில்ல, பிஞ்ச் கணக்கில் நல்லா அள்ளி கை நிறைய கொட்டிடுறாங்க. இதை வந்து எதுக்காக நிறைய வந்து சேர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கான தப்பு வந்து நம்ம கிட்ட தான் இருக்குது. அந்த சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ட உடனே நாக்கில் வந்து ருசி வந்து நிற்கணும், அப்படி இல்லை அப்படின்னா டேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி பக்கத்து கடைக்கு போகிறது. அப்போ வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அஜினோ நிறைய அள்ளி கொட்டிட்டா டேஸ்ட் வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு அள்ளி நிறைய போட்டுடுறாங்க. அதை தான் நாமளும் வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறோம். கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்குது அல்லது நாக்கில் சுவை நிற்கலை, நல்லா வந்து இந்த ஃபுட் கலரோட கலர் வந்து நல்லா கொடுக்கல அப்படின்னா பக்கத்து கடையை நோக்கி போகிறீங்க. நம்ம எப்போ வந்து இந்த கலர் பொடி அஜினோ இதெல்லாம் இல்லாமல் சமைச்ச உணவை வந்து சாப்பிடணும்னு நம்ம நினைக்கிறோமோ அப்போ தான் மாஸ்டரும் மாறுவாங்க, கடையும் வந்து மாறும். இது வந்து கடைக்காரங்க மேலே தப்பு இருக்கிறத விட நம்ம மேலே தான் நிறைய தப்பு இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு மாறுவோம், அதுக்கப்புறம் நம்ம கடையில் வந்து மாற்றுங்கன்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் கேட்ட உங்களுக்கு தேவையான சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து எப்படி ரெடி பண்ணுறாங்க, கடைகளில் என்ன அளவோடு போடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வாங்க எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கார்ன் மாவு சேர்த்துடலாம். மைதா, அரிசி மாவு, உப்பு, மிளகாய்த்தூள், garam masala, chicken masala, sixty five masala, kasuri methi, food colour, Ajino. சொன்ன அளவில் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து கலந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃப் கேஜி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கிடைக்கும். இப்போ வாங்க இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உப்பு காரம் எதுவுமே வந்து போட தேவையில்லை. இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நீங்கள் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து வீட்டில் ரெடி பண்ணுறதுக்கு அஞ்சே நிமிஷம் தான் ஆகும். வீட்டில் வேணும்னா நீங்களும் வந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ரெடி பண்ணிவிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி பண்ணி சாப்பிடுங்க. வாங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சிக்கன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் ரெக்கையில் வந்து லாலிபாப் வந்து ரெடி பண்ணலாம். பார்த்திங்கன்னா லாலிபாப் வந்து ரெடி பண்ணியாச்சு.
அவ்வளோதானா? குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற ரெண்டு லாலிபாப் வந்து ரெடி பண்ணியாச்சு. வாங்க சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவில் இருந்து இப்போ வந்து நூற்றி ஐம்பது கிராம் வந்து எடுத்துக்கலாம். ஒரு கிலோ சிக்கனுக்கு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து சேர்க்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து சேர்த்துடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். இப்போ எக் ஒயிட் மட்டும் ஒன்று சேர்த்துக்கலாம். எக் ஒயிட் வந்து சேர்த்து தான் ஆகணும் அப்படின்லாம் இல்லை, விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. எக் ஒயிட் வந்து சேர்க்கறதுனால மசாலா வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி ஒட்டிக்கும். இன்னொன்று நல்லா கிறிஸ்பியாக சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து தெளித்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஆயில் வந்து ஹீட் பண்ணியாச்சு. இப்போ ஆயில் வந்து ஹீட் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பீஸ் வந்து சிக்கன் வந்து போட்டிங்க அப்படின்னா போட்ட உடனே இந்த மாதிரி மேலே வந்துடும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஆயில் நல்லா ஹீட்டில் இருக்குன்னு அர்த்தம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடும்போது ஆயில் வந்து நல்லா ஹீட்டில் இருந்தால் மட்டும்தான் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஆயில் குடிக்காமல் இருக்கும். நீங்கள் வந்து ஆயில் ஹீட் இல்லாமல் போட்டுட்டீங்க அப்படின்னா ஆயில் வந்து நிறைய இழுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் வந்து போட்டிருக்கோம். ஸ்மெல் பார்த்தீங்கன்னா போடும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கலந்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புளிச்சு போயிடும். பாதி அளவுக்கு சிக்கனை வந்து வேக வச்சுட்டு நீங்கள் வந்து எடுத்து வச்சிடலாம். அப்போ வந்து நீங்கள் சூடாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கும் போது மறுபடியும் வந்து நீங்கள் சூடாக போட்டுக்கலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம இப்பயே சாப்பிட போகிறதுனால நம்ம ஒரே பாயில் தான் வந்து பண்ணுறோம். பாருங்கள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு.
நம்ம ரெண்டு லாலிபாப் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம், அதையும் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது சிக்கன் லாலிபாப்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.